ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஐடி டிபார்ட்மெண்ட் மானிய கோரிக்கையின் கீழே ஒரு நியூ வெப்சைட்டை வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. T N laws digital dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லி ஸோ இந்த வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சட்டமன்ற பேரவை மற்றும் சட்ட மேலவை நிகழ்வுகளின் பதிவுகளை கணினிமயமாக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ சட்டமன்றத்தில் என்னென்னலாம் நடக்குது, ஸோ அதனுடைய நிகழ்வு நிகழ்வுகளை வந்து கணினிமயமாக்கப்பட்டு கணினிமயமாக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு வெப்சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் T N laws digital dot G O V dot in அப்படின்ற வெப்சைட். ஸோ அடுத்தது கூடுதலாக ஐம்பது புதிய ம ஆதார் பதிவு மையங்கள் தொடங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு ஆதார் பதிவு மையங்கள் வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. அதில் வந்து இன்னும் கூடுதலாக ஒரு ஐம்பது ஆதார் மையங்களை வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உள்ளாட்சி அலுவலர்களின் தேவைக்கேற்ப கூடுதலாக ஐம்பது புதிய ஆதார் மையங்களை தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் ஏற்படுத்தும் அப்படின்றதையும் அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தொழில்நுட்ப தயாரிப்பு வடிவமைப்பு திட்டம், டெக்னாலஜி ப்ராடக்ட் டிசைன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி மேட் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு மண் வன்பொருட்களை வந்து தயாரிக்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா அரசு மற்றும் தனியார் பங்களிப்பு முறையின் கீழ் ஒரு புத்துயிர் நிறுவனத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மானியமும் அதிகபட்சமாக பதினஞ்சு லட்சம் வீதம் வழங்கப்படும் அப்படின்றதையும் இந்த மானிய கோரிக்கையின் கீழே அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. புதிய பொருள் தயாரிப்பு, தொடர் முன்னேற்றம், வன்பொருள் தயாரிப்பு வடிவமைப்பில் ஸோ இதில் வந்து அவங்களுக்கு மானிய கோரிக்கைகள் வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் அவங்க வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இகேஒய்சி கைபேசி செயலி மற்றும் பாதுகாப்பான எளிதில் விரிவாக்கக்கூடிய பொதுவான இகேஒய்சி இணையதளம் நிறுவப்படும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. பல்வேறு அரசு நலத்திட்ட சேவைகள் வகையில் வெளிப்படைத்தன்மையை மற்றும் அவைகளின் செயல்திறனை மேம்படுத்தவும் பயனாளிகளின் அடையாளத்தை சரிபார்க்கவும் நிறுவப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இகேஒய்சி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒருத்தவங்களுடைய விவரங்களை வந்து இந்த கேஒய்சி டீட்டெயில்ஸ் மூலமாக ஐடென்டிஃபை பண்ணி ஸோ சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வந்து இப்போ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இப்போ தமிழ்நாட்டிலையும் இந்த இகேஒய்சி அப்படின்னு மெத்தட் வந்து ப்ராப்பராக வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்றதையும் டீட்டெயில்ஸ் வந்து இப்போ இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ரூபாய் மூணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடியில் வாட்ஸ்அப் செயலி அதாவது மூலம் ஐம்பது சேவைகளை வந்து இப்போது தொடங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் அரசு சேவைகளை விரிவாகவும் எளிதாகவும் அணுகக்கூடிய வகையில் டிஜிட்டல் ஊக்கு அதாவது டிஜிட்டலில் வந்து மையத்தை வந்து ஊக்குவிக்கும் பொருட்டு இ சேவை பிற துறைகளின் சார்ந்த சேவைகளை வாட்ஸ்அப் செயலில் ஒருங்கிணைத்து வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தின் மூலம் குடிமக்கள் சேவைகள் பயன்பாட்டுக்கு கட்டணங்களுக்கான பரிவர்த்தனைகளை இ சேவை வலைத்தளம் மூலம் வழங்கப்படும் சேவைகள் ஆகியவை ஒருங்கிணைக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமேட்டு நம்ம வாட்ஸ்அப் மூலமாகவே நம்முடைய இன்கம் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் ஜா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் சொல்லி இது மாதிரி பழைய எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் ஆன்லைன் மூலமாக உங்களுடைய டுவெல்த் டென்த் மார்க் ஷீட் எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே நீங்கள் வந்து ஸோ WhatsApp மூலமாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கிற ஆப்ஷன்ஸை தான் இப்போ வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இந்த WhatsApp மூலமாக ஐம்பது சேவைகள் வந்து, அதாவது இ சேவையில் நீங்கள் என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சர்வீசஸ் எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய WhatsApp மூலமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான நிதி வந்து இப்போது ஐடி மானிய கோரிக்கையின் கீழே அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேட்டு WhatsApp மூலமாகவே நீங்கள் எல்லா சேவைகளுமே பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்றதையும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.